கோவை இந்துஸ்தான் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் துளிர் கண்காட்சி வினாடி வினா நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. தமிழ்நாடு அறிவியல் மன்றத்துடன் இணைந்து நடத்தப்பட்ட இந்நிகழ்வில் தமிழ்நாடு முழுவதும் உள்ள பல்வேறு பள்ளிகளிலிருந்து திறமையான மாணவர்கள் கலந்து கொண்டனர். மொத்தம் இரண்டாயிரம் மைனஸ்க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்ற இந்நிகழ்வில் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு, புதிய கண்டுபிடிப்புகள் மற்றும் அறிவியல் நுணுக்கங்களை பிரதிபலிக்கும் பல்வேறு மாதிரிகள் காட்சிக்கு வைக்கப்பட்டன. மேலும் மாணவர்களின் அறிவாற்றலை பரிசோதிக்கும் வகையில் வினாடி வினா போட்டிகளும் நடத்தப்பட்டன. இந்த நிகழ்ச்சியை இந்துஸ்தான் கல்வி நிறுவனம் மற்றும் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் சரஸ்வதி துவக்கி வைத்தார். இளமை, புத்திசாலித்தனம் மற்றும் எல்லையற்ற புதுமையின் பிரகாசமான கொண்டாட்டமாக இந்நிகழ்வு அமைந்துள்ளது. மாணவர்களின் படைப்புகள் நிலையான எதிர்காலத்தை நோக்கி வழிகாட்டுகின்றன என அவர் உரையாற்றினார். கல்லூரி முதல்வர் முனைவர் இ. பொன்னேரி வரவேற்புரையாற்றி, இளம் மனங்கள் வெளிப்படுத்தும் அறிவியல் ஆர்வமும் படைப்பாற்றலும் நாட்டின் முன்னேற்றத்திற்கான முக்கிய ஆற்றலாகும் என கூறினார். தமிழ்நாடு அறிவியல் மன்ற தலைவர் ரமணி, மாணவர்களின் அறிவியல் திறமைகளை ஊக்குவிக்கும் வகையில் இத்தகைய நிகழ்வுகள் தொடர்ந்து நடைபெற வேண்டும் என பாராட்டினார். இந்நிகழ்வில் கல்லூரி பேராசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் பல்வேறு கல்வி நிறுவனங்களின் பிரதிநிதிகள் பங்கேற்று சிறப்பித்தனர்.
My name is B. Janaki. I am studying eighth standard. My school name is Government High Secondary School, Kalapatti. My project name is Automatic Landing Gear System. நான் வந்து அஹ், ஹிந்துஸ்தான் காலேஜுக்கு எக்ஸ்பர்ட்டுக்காக வந்திருக்கிறோம். எ- இது வந்து நான் ஒரு வாரமாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. டீச்சர்ஸும் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. நான் வருங்காலத்தில் அப்துல் கலாம் மாதிரி மாற முயற்சிப்பேன். எல்லா எக்ஸ்பர்ட்டுக்கும் வர ஆசைப்படுறேன்.
என் பேர் வந்து தேவஸ்ரீ. நான் வந்து கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல்லேருந்து வந்திருக்கேன், காளப்பட்டியில். இங்கே வந்து நிறையா பேர் எக்ஸ்போவில் கலந்துருக்காங்க. நிறையா ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வராங்க. நல்லா நிறைய செஞ்சுட்டு ப்ராஜெக்ட்லாம் நிறையா செஞ்சுட்டு வந்திருக்காங்க. இந்துஸ்தான் காலேஜில் தான் வந்து இதெல்லாம் நடக்குது. இது வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எல்லாமே சம் சூப்பராக செஞ்சுட்டு வந்திருக்காங்க. இதில் வந்து நாங்களும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க்லாம் பண்ணியிருக்கோம். டீச்சர்ஸும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸும் நிறையா ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்குலாம் thanks சொல்லிக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சா கனிஷ்காஷ். நான் ஊராட்சி நடுநிலை சுதந்திராபுரம் பள்ளியில் எட்டாம் வகுப்பு படிக்கின்றேன். நாங்கள் எடுத்திருக்க டாபிக் என்னென்னா production of energy and environmental. இதில் என்னென்னா நாங்கள் ஒரு மூணு எனர்ஜியை வந்து காம்போஸ் பண்ணியிருக்கோம். Solar energy, wind energy, rain water harvesting சொல்லி ஒரு மூணு எனர்ஜி நாங்கள் காம்போஸ் பண்ணியிருக்கோம். இதனால் என்ன பெனிஃபிட்ஸ்னால், இப்போ வந்து மோட்டார் பைக்ஸ்லாம் யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா? ஸோ இப்போ மோட்டார் பைக்ஸ்லாம் யூஸ் பண்ணும்போது என்னன்னா நிறையா பொல்யூஷன்ஸ் ஆகுது. பொல்யூஷன்ஸ்லாம் என்ன ஆகுது, நம்ம பூமிக்கு மேலே இருக்க ஓசோன் படலத்தை வந்து ரொம்ப பாதித்து அது விரிவடைஞ்சு அதுக்கு மேலே இருக்க சூரியனை இப்போ ஐந்து பிளாக் ஹோல்ஸ் கொண்டு வர மாதிரி பண்ணிடுச்சு. ஸோ இது இன்னி நம்ம வந்து தடுக்கிறக்காட்டி தான் நாங்கள் வந்து இந்த சோலார் யூஸ் பண்ணி ஒரு இது செய்கிறோம். என்னென்னா சோலாரை யூஸ் பண்ணி ஸ்ட்ரீட் லைட் எரிய வைக்கிறது, சோலார் யூஸ் பண்ணி கார்ஸ் சார்ஜ் போடுறதுலாம் பண்ணால் ஏர் பொல்யூஷன் இல்லாமல் இருக்கும். அப்புறம் சோலார் யூஸ் பண்ணிவிட்டு ஒரு அப்பார்ட்மெண்ட் மேலே இந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா அந்த அப்பார்ட்மெண்ட்டில் எவ்வளோ ரூம்ஸ் இருக்குது அதெல்லாம் காம்போஸ் பண்ணி நம்ம ஒரு சோ சோலார் பேனலை மேலே வச்சிட்டோன்னா சூரியன்லேருந்து ஒளி எடுத்துக்கும். அதே சமயம் அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிற எல்லாருக்கும் எலக்ட்ரிக் கரண்ட்டை வந்து க்யூரியஸாக கொடுத்துரும். ஸோ இதில் என்ன மைனஸ்னால் சோலாரில் வந்து வெளிச்ச வெளிச்சத்தில் இருக்கும்போது தான் நமக்கு வந்து சோலார் வந்து ஒளியை கொடுக்கும். சம்டைம்ஸ் இந்த night, cloudy times, ரை ரெய்னி சீசன்ஸ் இதுலலாம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா விண்ட் எனர்ஜி இதுக்கு தான் நாங்கள் வந்து விண்ட் எனர்ஜி காம்போஸ் பண்ணியிருக்கோம். இப்போ சோலார் பேனலில் வந்து கம்மியாக இருக்கும்போது நாங்கள் வந்து விண்டு காற்றுலேருந்து எனர்ஜி எடுத்து அதில் காம்போஸ் பண்ணி நாங்கள் வந்து சோலாரை நாங்கள் வந்து கரண்ட் வந்து எரிய வைப்போம். ஸோ இதனால் என்ன ஆகுதுன்னா நமக்கு மாதம் மாதம் கரண்ட் பில் வந்து கம்மியாகுது. அது வந்து ஒரு சுற்றுச்சூழலை பாதிக்காமல் இருக்குது. நாங்கள் அடுத்த இது என்ன எடுத்துக்கோன்னா ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர், ரெயின் வாட்டர்லேருந்து நாங்கள் ஒரு சுத்தமான நீர் எடுத்து எல்லாருக்குமே கொடுக்குற மாதிரி. அது என்னென்னா மழை வானத்துலேருந்து வர நீர் மலையிலலாம் தேய்மானமாகி பெரிய கற்கள், சின்ன கற்கள், மணல்கள் இதுலலாம் எல்லாத்துலேயும் சி கொஞ்சம் கொஞ்சமாக தேய்மானமாகி தேய்மானமாகி நமக்கு ஒரு சுத்தமான நீராக கிடைக்குது. ஆனால் அதை அப்படியே நம்மளால் டேரெக்டாக யூஸ் பண்ண முடியாது. ஸோ இதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், அதை வந்து ஒரு பெரிய சிஸ்டமாக ஆக்கிக்கிறோம். என்னென்னா அதை அதுதான் இங்கே ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் சிஸ்டம்னு சொல்லி வச்சுருக்கோம். அதுலேருந்து அந்த ஒரு ஐந்து படிநிலை சுத்திகரிப்புகளை பண்ணி நம்ம வந்து இந்த ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் பாண்டு நம்ம அன்றாட தேவைகளுக்கு அது மூலிமா அக்ரிகல்ச்சர்லாம் பண்ணிக்கலாம், இதெல்லாம் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி சுத்தம் இல்லாமல் ப ஆர்ஓ வாட்டர்லாம் மினரல் வாட்டர்லாம் குடிக்கிறோம். அதில் என்ன ஒரு டிஃபெக்ட்னா சத்துக்களை தனியாக பிரிச்சிடும், யூஸே இல்லாத வாட்டர் தான் நமக்கு கொடுக்கும். ஸோ அந்த வாட்டர் குடிச்சு நமக்கு எதுவும் பெனிஃபிட் இருக்க போகிறதில்ல. அதனால் நம்ம இந்த மாதிரி பண்ணால் நம்ம என்வரான்மெண்ட்டில் எதுவும் டிசி பாதிக்கில்லாமல் இருக்கும்.